Audio Jungle.
அந்த சிகிச்சையை பற்றி விளக்குறதுக்காக இன்னைக்கு நம்ம டாக்டர் செல்வமுத்துக்குமார் முக்கியமான சிகிச்சை, ஒரு சிறந்த சிகிச்சையை நம்ம மூளை நரம்பியல் துறை நிபுணர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இல்லாமல் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணியிருக்கீங்க. இது வந்து ஒரு புதிய பரிமாணம் நம்ம சர்ஜரி, மூளை நரம்பியல் சர்ஜரியில். So thanks sir. Sir, இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்?
ஒரு 2 சென்டிமீட்டர் 2.5 சென்டிமீட்டர் எலும்பை வந்து நம்ம வந்து அதை ட்ரில் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து லேட்டஸ்ட் கருவிகள் வேணும். அடுத்து நம்ம கரெக்டாக வந்து இப்போ நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ரெகுலராக பண்ண எண்டோஸ்கோப் அப்படின்றது வந்து எல்லா துறையிலையுமே வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மூளையிலையும் எண்டோஸ்கோப்ன்றது இப்போ 15-20 வருஷமா இருக்கலாம். இதுதான் அந்த கட்டி. ஸோ இந்த கட்டி வந்து யூஸ்வலாக இந்த இடத்துல உள்ள கட்டிகள், ஸ்கல் பேஸ் உள்ள கட்டிகள் வந்து காமனாக என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கண்ணுக்கு வர நரம்பை அழுத்தும். கண்ணுக்கு வர நரம்பில் உள்ள. ஸோ இப்போ நம்ம நேவிகேஷன் இதெல்லாம் வச்சு நம்ம ட்ரில் பண்ணுறது. இதுதான் இந்த தலையின் அடிபாகத்தில் எலும்புகளை வந்து இதெல்லாம் special drill system, micro drill சொல்லுவோம். ஸோ அந்த எலும்பு எடுத்தோடனே அந்த மூளை நீர் லேசாக வருது தெரியும்னா போயிட்டு வர்றது வரைக்கும் மூளை நீர் வருது. ஸோ இப்போ அந்த கட்டி தெரிய ஆரம்பிக்கும் கொஞ்ச நேரத்தில்.
டியூரேஷன் வந்து 3.5 to 4 hours ஆகும் சார். ஸோ பேஷண்ட்டுக்கு நம்ம ஆரம்பித்து அறுவை சிகிச்சை கம்ப்ளீட்டாக முடியறதுக்கு 3.5 கட்டிகள் வந்து
டாக்டர்,
சார், நீங்க சர்ஜரி பண்ணிருக்கீங்க இல்லையா, அவங்க ஏஜ் எவ்வளோ சார்? 3 பேருக்கு ஏஜ்.
3 பேருக்குமே வந்து 40லேருந்து, ஒருத்தருக்கு மட்டும் 30லேருந்து 40 வயதுக்குள்ள, மற்ற 2 பேருக்கு வந்து 40லேருந்து 50 வயதுக்குள்ள.
இல்லை டாக்டர், இப்போ
வயசானவங்களால பார்வை குறையுது அப்படின்னு முதல்ல எடுத்தாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு பார்வை நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சுமா, குறையிறது, தூர பார்வை மறைய ஆரம்பிச்சிருச்சு, சைடில்.
பேசுங்க சார்.
ஸோ எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 6 மாதத்தில் வந்து நம்ம தலையின் அடிபாகத்தில் உள்ள கட்டிகள், அதாவது தலையும் மூளையின் அடிபாகம், இல்லாட்டி ஸ்கல் பேஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்கல் பேஸில் உள்ள கட்டிகள் மெனிஞ்சியோமான்னு சொல்லுவோம். இந்த கட்டிகளை வந்து நம்ம யூஸ்வலாக தலையை ஓப்பன் பண்ணி, அதாவது கிரேனியாட்டம் பண்ணாமல் எண்டோஸ்கோப் வழியாக, மூக்கின் வழியாக எண்டோஸ்கோப் வழியாக நம்ம அப்ரோச் பண்ணுறோம். அதாவது எக்ஸ்டெண்டட் எண்டோஸ்கோபிக் ஸ்கல் பேஸ் அப்ரோச் சொல்லுவோம். இது வழியாக வந்து நம்ம இந்த கட்டிகளை எடுத்திருக்கோம். ஸோ இந்த 3 பேஷண்ட்டுமே வந்து கண் பார்வை குறைபாடுக்காக வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்கேன் செஞ்சதில் பிளேனம் ஸ்பீனாய்டு மெனிஞ்சியோமா, ஒருத்தருக்கு செல்லார் மெனிஞ்சியோமா, இந்த மாதிரி மெனிஞ்சியோமா இருந்தது. இது வந்து சாதா கட்டி தான். ஸோ இந்த கட்டி வந்து கண்ணரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா மூக்கு வழியாக போகிறோம். பட் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பிட்யூட்ரி சுரபி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் முன்பக்கம் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம நியூரோ நேவிகேஷன், அதாவது மூளையில் தலையில் ஜிபிஆர்எஸ், நம்ம ஜிபிஆர்எஸ் தெரியும், அதே மாதிரி ஜெனரல் ஜிபிஎஸ் தெரியும். அதே மாதிரி மூளையில் அந்த கம்ப்யூட்டரை வச்சுட்டு அது எங்கே கரெக்டாக கட்டி இருக்குது அதை நம்ம கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக அந்த இடத்த மட்டும் உள்ள ஸ்கல்பேஸ் எலும்பை நம்ம ட்ரில் பண்ணிவிட்டு அந்த கட்டியை நம்ம எண்டோஸ்கோப் வழியாகவே எடுத்துடுறோம். எண்டோஸ்கோப் வழியாக எடுத்த பிறகு நம்ம வந்து அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெஷலாக சில ஃபேஷியா, ஆர்டிஃபிஷியல் டியூரா இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம். பண்ணுறதுனால ஆப்ரேஷன் பிறகும் வேறு எதுவும் பெரிய லெவலில் பிரச்சனை எதுவும் பேஷண்ட்டுக்கு இல்லை. இந்த 3 பேஷண்ட்டையும் நம்ம சீக்கிரம் வந்து நாங்கள், அதாவது ஏர்லி கண் நரம்பு பாதிப்பு, அதனால் 3 பேஷண்ட்டுமே வந்து ஒரு 2-3 வாரத்திலேயே வந்து அவங்களுடைய பார்வை வந்து பழையபடி நார்மலாக வந்துருச்சு. Doctor Selvamuthukumaran, neuro senior consult neuro surgeon HOD, department neuro surgery, Meena special hospital. Sir வந்து doctor Senthilkumar, senior consult neuro surgeon. Sir வந்து doctor Gautham Kunja, endovascular neuro surgeon.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.